ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், அடுத்த வீடியோவில் நான் MS Office அப்புறம் ஃபோட்டோஷாப்புக்கான அன்லிமிட்டெட் லைஃப் லாங் இன்ஸ்டாலேஷன் நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் நான். ஸோ இன்றைக்கி அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணி எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் போய்ட்டு நான் அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கங்க. ஒன்ஸ் நீங்கள் ஓப்பன் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரெண்டு ஃபைல் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த MS 2007 அப்புறம் PS CS6 அப்படின்னு இருக்கு பாருங்கள். இது ரெண்டு தான் அந்த ஃபைலு. ஃபஸ்ட்டு நீங்கள் MS Office எப்படி நம்ம இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நீங்கள் MS 2007 இருக்குது பாருங்கள். அந்த ரேர் ஃபைலை நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ணி ரைட் கிளிக் கொடுங்க. ரைட் கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னா நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், வின்ரேர் அப்படி இல்லைனா 7zip இந்த ரெண்டு சாஃப்ட்வேரில் ஏதாவது ஒன்று இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம ரேர் ஃபைல் அப்படி இல்லைனா ஜிப் ஃபைலை நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும்னு சொல்லியிருப்பேன் நான். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்து எப்படி வின்ரேர் அப்படி இல்லைனா 7zip install பண்ணுறதுன்னு பார்த்துக்குங்க. ஆல்ரெடி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபோல்டரை ரைட் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வின்ரேர் ஆப்ஷன் வந்திருக்கும். அந்த வின்ரேர் ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட் ஃபைல்ஸ்ன்னு இருக்கும் பாருங்கள். அந்த எக்ஸ்ட்ராக்ட் ஃபைல்ஸை நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் கிளிக் பண்ண உடனே அடுத்த ஒரு பாப்அப் விண்டோ ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் போய்ட்டு நீங்கள் ஓகே அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஓகே அப்படிங்கிறத கிளிக் பண்ண உடனே ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் லோட் ஆகிட்டு உங்களுக்கு நார்மல் ஃபோல்டர் வந்து ஃப்ரம் ரேர் ஃபோல்டர்லேருந்து நார்மல் ஃபோல்டர் உங்களுக்கு கன்வெர்ட் ஆகி வந்துடும். ஸோ இந்த நார்மல் ஃபோல்டர் MS 2007 இருக்கு பாருங்கள், அதுக்குள்ளே போய்க்குங்க. போயின பிறகு இன்னொரு ஃபோல்டர் இருக்கும், அதுக்குள்ளே போங்க. போனீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த CR அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு MS 2017க்கான அந்த 2007க்கான அந்த சீரியல் கீ இருக்கும். அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் காப்பி அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்துட்ட பிறகு இங்கே கீழே பார்த்தீங்கன்னா MS Office 2007 இருக்குது பாருங்கள், அதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண பிறகு அடுத்த ஒரு ஃபோல்டர் இருக்கும், அதையும் ஓப்பன் பண்ணுங்கள். அடுத்து செட்டப்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும், அதையும் குள்ள போங்க. போன பிறகு இதில் செட்டப் அப்படின்னு இருக்கு பாருங்கள். இந்த ஃபைலை அப்ளிகேஷன் ஃபைலை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் கொடுங்க. ரைட் கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே ரன் அஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர்னு இருக்கு பாருங்கள் இந்த இடத்துல, அதை கிளிக் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் கிளிக் பண்ண உடனே அது என்ன கேட்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி காப்பி பண்ணி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த சீரியல் கீயை வந்து கேட்கும். ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் அந்த பாக்ஸில் போய்ட்டு பேஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒரு 2-3 வாட்டி நெக்ஸ்ட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்தீங்க அப்படின்னா ஃபைனலாக ஃபினிஷ் கேட்கும். ஃபினிஷ் கொடுத்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆகிடும். ஸோ இந்த ப்ராசஸ் நான் ஏன் சொல்லலை அப்படின்னா, அது சொன்னால் மேபி எனக்கு காப்பிரைட் இஷ்யூஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நான் அதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது என்னால். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜஸ்ட்டு ஈஸியாக இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ இதே சேம் மெத்தடு தான் நீங்கள் ஃபோட்டோஷாப்புக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபோட்டோஷாப்னு இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க, ரைட் கிளிக் கொடுக்குறீங்க, விண்டர் அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போகிறீங்க, எக்ஸ்ட்ராக்ட் கொடுக்குறீங்க, ஓகே கொடுக்குறீங்க. அது ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் லோட் ஆகிட்டு எக்ஸ்ட்ராக்ட் ஆகி ஒரிஜினல் ஃபோல்டர் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த ஒரிஜினல் ஃபோல்டருக்குள்ளே போங்க. போயிட்டு இதில் வீடியோ ஃபைல்ஸ் இருக்கும், எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னா அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை, ஜஸ்ட் நீங்கள் டெலீட் பண்ணிடுங்க. ஃபோட்டோஷாப் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அந்த ஃபோல்டருக்குள்ளே போனீங்கன்னா கீ அப்படின்னு இருக்கு பாருங்கள், அந்த கீயை போய்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ரைட் கிளிக் கொடுத்து காப்பி அப்படிங்கிறத கொடுத்துருங்க. காப்பி கொடுத்துட்ட பிறகு செட்டப் ஃபைல் இருக்குது பாருங்கள், அதை ரைட் கிளிக் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ரெட்னஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு சீரியல் கீ கேட்கும். அதில் போய்ட்டு நீங்கள் ஏற்கனவே ஆல்ரெடி காப்பி பண்ணி வச்சுருக்க அந்த சீரியல் கீயை நீங்கள் பேஸ்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது இன்ஸ்டாலேஷன் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக இன்ஸ்டால் ஆகிடும். ஸோ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிட்ட பிறகு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வந்து லைஃப் டைம் சீரியல் கீ தான் இது. நீங்கள் இதுக்கு எந்த ஒரு பேமெண்ட்டும் சப்ஸ்கிரிப்ஷனும் நீங்கள் பே பண்ண தேவையில்ல. நீங்கள் இந்த ஓஎஸை நீங்கள் டெலீட் பண்ணாமல் எவ்வளோ நாள் வச்சுருக்கீங்களோ அவ்வளோ நாள் நீங்கள் இந்த சாஃப்ட்வேரை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஸோ என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, MS ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் இது 2007 மாடல், ரொம்ப பழைய மாடல். ஸோ ஒரு நிறைய ஆப்ஷன் வந்துட்டு உங்களுக்கு இருக்காது. இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய 2020, 2022, இப்போ 25 வரைக்கும் வந்துடுச்சு. ஸோ அந்த வெர்ஷனில் இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷன்லாம் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ நீங்கள் பேசிக் லெவல் எடிட்டிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 2007 மாடலே உங்களுக்கு போதுமானது. ஸோ அடுத்ததாக வந்து ஃபோட்டோஷாப் CS6 வெர்ஷனை பொறுத்த வரைக்கும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் லேட்டஸ்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய ஃபோட்டோஷாப்புக்கு ஓரளவுக்கு ஈடு கொடுக்குற மாதிரி இருக்கும் அது. ஸோ அதை நீங்கள் அதுவுமே வந்து லைஃப் லாங் தான், அன்லிமிட்டெட் தான். ஸோ நீங்கள் ஓஎஸை டெலீட் பண்ணாமல் எவ்வளோ நாள் நீங்கள் அந்த பிசிஎல் இல்லைன்னா லேப்டாப்பை யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ நாள் நீங்கள் அந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி இந்த வீடியோ ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.
ஸோ இதை இந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.